எந்த விதமான பெரிய வேலைகள் எதுவும் இல்லை. நாளாந்தம் உங்களோட வேலைகளை நீங்கள் அங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக ஒரு குடும்பம் பிள்ளைகள் குட்டிகளோடு இருக்கிறார்கள்னு சொல்லி அவர்களுக்கு இந்த சம்பளம்ன்றது நிச்சயமாக காணாது. வேலை வாய்ப்பு தொடர்பு ஏதாவது தேடிக்கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதுவும் பிரயோசனமாக இருக்கிறதாக அமையும். இந்த விஷயங்களோட இதுகளுக்கு உடன்படக்கூடிய ஆட்கள் யாரும் இருந்தால் தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வேலைவாய்ப்புகளை ஏதாவது வழங்க போகிறீங்களோ அந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான விளம்பரப்படுத்தல்களை மேற்கொள்ளணும்னு சொல்லி சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இன்றைய தினம் ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பிலான ஒரு காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. அப்போ பிரயோசனம் உடையவர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கிறதாக அமையும். இப்போ வேலைவாய்ப்புன்னு சொல்லிக்க இது வந்து பெரிய அளவிலான ஒரு வேலைவாய்ப்பு இல்லை, தனி ஒரு நபருக்கான வேலைவாய்ப்பு தான். அப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு வந்து இதை பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு வகையில் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குறதாக இருக்கும். அதை மாதிரி நீங்களும் ஏதாவது வேலைவாய்ப்பு, அதாவது நிறுவனங்களாக இருக்கட்டும் சரி, அல்லது வர்த்தக நிலையங்களாக இருக்கட்டும் சரி, எந்த விதமான கட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்புகளை ஏதாவது வழங்க போகிறீங்களோ அந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான விளம்பரப்படுத்தல்களை மேற்கொள்ளணும்னு சொல்லி சொன்னாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். நேரடியாக உங்களுடைய வர்த்தக நிலையங்களுக்கு வந்து விளம்பரப்படுத்தல்களை மேற்கொள்கிறதோ அல்லது விஷயங்களை நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமான விளக்கங்களை வழங்கி வேலைவாய்ப்பு தொடர்பில் உங்களுக்கு ஆட்கள் எடுத்தார விஷயங்களை ப்ரொமோட் பண்ணித்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, விஷயத்துக்குள்ளே வரலாம். இப்போ இதை என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு தனிநபர் ஒருவர், நான் ஏற்கனவே சொன்னதை போல் தனிநபர் ஒருவருக்கான வேலைவாய்ப்பு, அதாவது ஒரு வீட்டில் பராம் பராமரிப்பு வேலைகள் செய்வதற்காக ஒரு ஆள் வந்து கோரப்படுகிறார்கள். அப்போ இவர்கள் வந்து நார்மலாக அவர்கள் எதிர்பார்க்கிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ஒரு வயதானவர்களாக இருந்தால் நல்லம் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செல்வா நகர் பகுதியில் ஒரு வீட்டுடன் கூடியதான ஒரு காணி இருக்குது. அப்போ அங்கே ஒரு ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஒரு ஒரு அக்கா ஒரு ஆள் இருக்கிறாங்க. அப்போ அவர்களோட துணைக்கு நிற்கிறதுக்காக இப்போ அங்கே வந்து நீங்கள் பெரிய அளவில் கஷ்டப்பட்ட எந்த விதமான வேலைகள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நார்மலாக அங்கே இருக்கக்கூடிய அந்த அக்கா தன்னுடைய வேலைகளை வந்து பார்க்கக்கூடிய வகையில் இருப்பாள். பவாவோட துணைக்கு அங்கே நின்று சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது அப்படியான விஷயங்களை செய்கிறதுக்காகத்தான் ஒரு ஆளை எதிர்பார்க்கப்படுகின்றது. நார்மலாக கொஞ்சம் வயசான ஆட்கள்னு சொல்லி சொன்னால் நல்லா, இப்போ வயசான ஆட்கள்னு சொல்லி சொன்னால் அவங்க தங்களோட வேலைகளை தாங்களே செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கணும். அப்போ அது வந்து மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம். அப்போ கிளிநொச்சி செல்வாநகர் பகுதி அல்லது கிளிநொச்சி அண்டிய பகுதிகள் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய இப்போ பெண்கள், பெண்களை தான் பெண்கள் என்று சொல்லிக்க வயதான பெண்கள் அப்படி தான் எதிர்பார்க்கிறோம். அப்படியான ஆட்கள் யாரும் இருந்தால், உங்களுடைய உறவுகளோ உங்களுடைய நண்பர்களோ அப்படி எதுவும் இருந்தால், அல்லது ஏதாவது ஒரு கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தாலும் இப்போ அவர்களுக்கு இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இதில் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஒன்று போடுவேன், நீங்கள் அதுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னால் மேலதிகமான விஷயங்களை தர நானும் தயாராக இருக்கிறேன். அப்போ இந்த வேலைக்கு வருகின்றவர்களுக்கு அவர்கள் சம்பளம் என்னென்னு சொல்லி சொன்னால் பதினையாயிரம் ரூபா சம்பளமும் அதை விட மூன்று நேர சாப்பாடும் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் பதினையாயிரம் ரூபா சம்பளத்துக்காக அங்கே வந்து நிற்கிறதா இல்லை வேலை செய்கிறதான்னு சொல்லி நீங்கள் பெரிய அளவில் யோசிக்க தேவையில்லை. இப்போ இது வந்து சம்பளம் வந்து நார்மலாக இப்போ வீட்டில் வந்து ஒரு வீட்டில் இப்போ வயதானாக்கள் சும்மா இருப்பினும் தானே, இப்போ அவர்களை வந்து அப்படியான ஆட்களை தான் ஒரு ஆள் எதிர்பார்க்கிறோம். இப்போ நார்மலாக ஒரு குடும்பம் பிள்ளை குட்டிகளோடு இருக்கிறார்கள்னு சொல்லி அவர்களுக்கு இந்த சம்பளம்ன்றது நிச்சயமாக காணாது. அப்போ அவை வந்து வீட்டில் ஒரு சும்மா இருக்கிறார்கள். அப்போ இங்கே வந்து இவையோட இருக்க இப்போ அவைக்கு வந்து ஒரு காசும் அதே நேரம் சாப்பாடும் கொடுக்கப்படுது தானே, அப்படியான ஒரு நோக்கத்தோட ஒரு உதவி மனப்பாங்குடையன்னு சொல்லலாம். அப்போ அப்படியான ஒரு இதில் தான் அவர்கள் கேட்கணும். அப்போ தெளிவான எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ இது சம்மந்தமாக இந்த விஷயங்களோட இதுகளுக்கு உடன்படக்கூடிய ஆட்கள் யாரும் இருந்தால் தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் அந்த வேலைவாய்ப்பு தொடர்பில் உங்களை ஒழுங்குபடுத்தி விடுவேன். நீங்கள் மேலதிகமான விஷயங்களை அவர்களோட கதைச்சு விளங்கி கொள்ளலாம். அப்போ பிரதானமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அங்கே பெரிய எந்த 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 விதமான பெரிய வேலைகள் எதுவும் இல்லை. நாளாந்தான் உங்களோட வேலைகளை நீங்கள் அங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன சின்ன உதவிகளை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அக்காவோட சேர்ந்து பகிர்ந்து செய்கிறதும் அதான் வேலை. மற்ற அவங்களுக்கு துணையாக இருக்கிறதான் மெயினான வேலை. அப்போ வயதான ஒரு அம்மா ஒரு ஆளை எதிர்பார்க்குறாங்க. இது சம்மந்தமாக யாரும் இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது இந்த விஷயத்தை வந்து முடிந்தளவு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது வேலைவாய்ப்பு தொடர்பிலான காணொளிகள் தொடர்ந்தும் நான் பதிவேற்ற இருக்கிறேன். அப்போ வேலைவாய்ப்பு தொடர்பில் ஏதாவது தேடிக்கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதுவும் பிரயோசனமாக இருக்கிறதாக அமையும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.